வாரத்தின் முதல் நாளான இன்று திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தங்க விலையில் சர்வதேச சந்தையில் விலை குறைந்து வருகிறது. இது தங்க நகை வாங்குவோரின் மனதை குளிர்விக்கும் செய்தியாக இருக்கிறது. சர்வதேச சந்தையில் சென்ற வார கடைசி நாளான வெள்ளிக்கிழமை ஒரு அவுன்ஸிற்கு இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது அமெரிக்க டாலர்கள் என்ற நிலையில் இருந்து இன்று காலை வர்த்தகம் தொடங்கியவுடன் தங்க விலையில் கடுமையான சரிவை சந்தித்திருக்கிறது. ஒரு அவுன்ஸிற்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபதாக வர்த்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விலை குறைவு என்பது இந்திய ரூபாய்க்கு சுமார் ஒரு கிராமிற்கு நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் ஆகும். வார முதல் நாளே விலை குறைந்து வருவதால் இன்னும் விலை குறைய வேண்டும் என்பதே தங்கம் வாங்குவோரின் எண்ணமாக இருக்கிறது. சென்னையில் இன்று சில்லறை வர்த்தகத்தில் நைன் ஒன் சிக்ஸ் தங்க ஆபரண விலை ரூபாய் ஏழாயிரத்தி இருநூறாகவும், சில்லறை வர்த்தகத்தில் இருபத்தி நாலு கேரட் தங்க கட்டியின் விலை ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாகவும், மொத்த விலையில் தங்க கட்டியின் விலை இருபத்தி நாலு கேரட் ஒரு கிராமிற்கு ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டாகவும் உள்ளது. கடந்த சில மாதங்களாகவே தங்க விலை உச்சத்தை தொட்டு மேலும் கீழுமாக ஆட்டம் கண்டு கொண்டிருக்கும் நிலையில் இந்த விலை குறைவு என்பது தங்க வணிகத்தில் ஈடுபடுவோருக்கும் தங்க நகை வாங்குவோருக்கும் மனதை சந்தோஷப்படுத்தும் செய்தியாக உள்ளது. வார முதல் நாளே தங்க வர்த்தகத்தில் விலை குறைந்து வருவதால் இன்னும் குறையும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் கூடியுள்ளது. மேலும் தங்கம் தொடர்பான செய்திகளுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க. தமிழ் தாயகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.